Hong Kong என்றதும் பிரம்மாண்டமான தியான்டன் புத்தர் சிலை, Disneyland, Temple Street night market, அருமையான ரூஃப் டாப் பார்கள் என பலருக்கும் என்னென்னவோ நினைவுக்கு வரும். சினிமா ரசிகர்களுக்கு நினைவுக்கு வருபவர் ஜாக்கி சான். ஜாக்கி சான் பிறந்தது ஹாங்காங்கில்தான். அவர் மட்டுமல்ல, நடிகர், சண்டைக்கலை நிபுணர், இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், கராட்டே என்கிற சண்டைக்கலை முறையை பிரபலப்படுத்தியவர் என பல பெருமைகளுக்குச் சொந்தக்காரர் புரூஸ்லி. இவரின் தந்தை ஒரு ஓப்ரா பாடகர், ஹாங்காங்கைச் சேர்ந்தவர். ஒரு சர்வதேச ஓப்ரா நிகழ்வுக்காக கலிபோர்னியாவில் இருக்கும் சான் பிரான்சிஸ்கோவுக்கு மனைவியுடன் போன இடத்தில் புரூஸ்லி பிறந்தார். அதனால் அமெரிக்கா, ஹாங்காங் இரண்டிலும் குடியுரிமை பெற்றிருந்தார் புரூஸ்லி. இன்றைக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் நடிகர்களில் தவிர்க்க முடியாதவர் சீன நடிகர் ஜெட்லி. இவர் ஒரு பத்திரிகை பேட்டியில் ஹாங்காங்கில் வாழ்ந்தபோது ஹாங்காங்கை என் குடும்பமாகவே உணர்ந்தேன் என்று நெகிழ்ந்து போய் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அளவுக்கு ஹாங்காங் ஜெட்லியை மட்டுமல்ல, பல லட்சக்கணக்கான மக்களின் உள்ளத்தை தொட்டிருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. ஹாங்காங் ஒரு நாடா? இல்லை, ஹாங்காங் ஒரு நகரம். ஹாங்காங் சீனாவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு நகரம். அதாவது சீனா தன் சிறப்பு நிர்வாக பகுதிகளாக இரண்டு நகரங்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. அவற்றில் ஒன்று ஹாங்காங், மற்றொரு நகரம் மக்காவ். நான் சுதந்திர குதிரைதான், ஆனால் கடிவாளம் சீனாவின் கையில் என்கிற நிலையில்தான் இருக்கிறது ஹாங்காங். இன்றைய ஹாங்காங் ஆயிரத்து நூற்றி நான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எடுத்த ஒரு கணக்கெடுப்பின்படி இந்த குறுகிய நகரத்தில் சுமார் எழுபத்தி நான்கு புள்ளி எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். உலகிலேயே அதிக மக்கள் தொகையும் நெரிசலும் நிறைந்த நகரங்களில் ஹாங்காங்கும் ஒன்று. அதே நேரத்தில் உலகின் மிகவும் வளர்ச்சியடைந்த நகரங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது ஹாங்காங். வடக்கே ஷென்ஜன் நகரம், the city of Shenzhen. கிழக்கு, மேற்கு, தெற்கில் சீன கடல் ஆகியவை ஹாங்காங்கின் எல்லைகளாக இருக்கின்றன. சீனாவுடன் ஒட்டிக்கொண்டிருக்கும் ஒரு தீபகற்பம் என்று ஹாங்காங்கை சொல்லலாம். குட்டி குட்டியாக இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட சிறிய தீவுகள் ஹாங்காங்கில் இருக்கின்றன. ஹாங்காங் என்ற பெயர் கேண்டனீஸ் அல்லது ஹக்கா என்ற சீன மொழிகளின் வார்த்தைகளிலிருந்து பிறந்திருக்கலாம் என்கிறார்கள் மொழியியல் ஆய்வாளர்கள். கேண்டனீஸ் மொழியில் இதற்கு ஃப்ராக்ரண்ட் ஹார்பர், அதாவது நறுமணம் வீசும் துறைமுகம் என்று பொருள். பல நூற்றாண்டுகளாக ஹாங்காங்குக்கு பல புனை பெயர்களை வெவ்வேறு மனிதர்கள், வெவ்வேறு இன குழுக்கள் அவரவர் வசதிக்கேற்ப சூட்டியிருக்கிறார்கள்.
பிரிட்டிஷாரின் ஆதிக்கத்துக்கு பிறகு ஹாங்காங் என்று இந்த தீவு கூட்டம் அழைக்கப்பட்டது. விண்ணை முட்டும் கட்டிடங்கள் அதிகம் இருக்கும் நகரம் ஹாங்காங். பார்ப்பதற்கு ஒவ்வொரு கட்டடமும் வளையாமல் நிமிர்ந்து நிற்கும் புற்கள் போன்ற தோற்றம். அதன் காரணமாகவே செங்குத்து நகரம் என்றும் ஹாங்காங் அழைக்கப்படுகிறது. ஆனால் பல நூற்றாண்டுகளாக நிலைத்து நிற்கும் பெயர் நறுமணம் வீசும் துறைமுகம்தான். ஹாங்காங் பண்டைய காலத்தில் வாசனை திரவியங்கள், நறுமணப் பொருட்கள் ஆகியவற்றை இறக்குமதி செய்யும் துறைமுகமாக இருந்ததாகவும் அதனால்தான் அந்த பெயர் ஏற்பட்டதாகவும் சில வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படியல்ல, சீனாவின் முத்து ஆறு, அதாவது பேர்ல் ரிவர், இந்த தீவின் முகத்வாரத்தில் கலக்கிறது. அந்த ஆற்றின் நீர் சுவையும் மணமும் நிறைந்திருப்பதால் இதை நறுமணம் வீசும் துறைமுகம் என்று அந்த பகுதியில் வாழும் மீனவர்கள் அழைக்கிறார்கள் என்ற குறிப்பும் இருக்கிறது. எப்படி இருந்தாலும் ஹாங்காங் ஒரு கடலோர நகரம். ஆதி காலத்தில் இது ஒரு மீனவ கிராமமாக இருந்தது என்றுதான் குறிப்பிடுகிறார்கள் வரலாற்றாசிரியர்கள். தெற்கு சீனாவின் முக்கியமான துறைமுகங்களில் இதுவும் ஒன்று. முப்பத்தி ஐயாயிரம் முதல் முப்பத்தி ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது கற்காலத்துக்கு முற்பட்ட பாலியோலித்திக் காலத்திலேயே மனிதர்கள் ஹாங்காங்கில் வாழ்ந்ததற்கான தடயங்கள் இருப்பதாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த தொல்பொருள் ஆராய்ச்சியை வைத்து தொல்லியலாளர்கள் குறிப்பிடுகின்றனர். புதிய கற்காலத்தில், அதாவது நியோலித்திக் காலத்தில் ஆஸ்ட்ரோனேஷியன் என்ற மொழியை பேசும் தைவான், தென்கிழக்கு ஆசியா, மடகாஸ்கர், பாலினேஷியா, நியூ கினியைச் சேர்ந்த இனக்குழுவினர் இங்கு வாழ்ந்ததாகச் சொல்கிறார்கள். இவர்களை ஆஸ்ட்ரோனேஷியர்கள், ஆஸ்ட்ரோனேஷியன்ஸ் என்று குறிப்பிடுகிறது வரலாறு. அதன் பிறகு யுவே மக்கள் இங்கே வாழ்ந்தார்களாம். தொல்பொருள் ஆய்வுகளின்படி இங்கே நெல் சாகுபடி கற்காலத்தின் பிற்பகுதியிலிருந்து தொடங்கப்பட்டது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். ஹாங்காங் கிமு இருநூற்றி இருபத்தி ஒன்று இருநூற்றி ஆறாம் ஆண்டுகளில் சீனாவின் சிங் பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்தது. சிங் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு பிறகு நான்யூ அரசால் ஆளப்பட்டது. அதன் பிறகு நான்யூ அரசை வீழ்த்தி ஹாங் அரசு சீனாவில் தன் அதிகாரத்தை நிறுவிய போது ஹாங்காங் அதன் பிடிக்குள் வந்தது. இப்படி பல சீன ஆட்சியாளர்களின் பிடியிலிருந்த ஹாங்காங் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சியின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் ஹாங்காங் வருவதற்கு முன்பு நடந்த ஒரு போர் மிக முக்கியமானது. போதைப் பொருளுக்காக நடந்த போர் அது. முதலாம் அபின் போர், அதாவது ஃபர்ஸ்ட் ஓபியம் வார் என்று வரலாற்றில் அது குறிப்பிடப்படுகிறது.